ஒரு சில மாதங்களுக்கு முதல்ல பலருக்கும் இருந்த மிக முக்கியமான ஒரு கேள்வி, இலங்கையில உண்மையிலேயே ஒரு ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படுமா, இல்லாட்டி இப்ப இருக்கிற ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஏதாவது ஒரு சூழ்ச்சியை சதியை செய்து இன்னும் சில வருஷங்களுக்கு அவரே ஜனாதிபதியா இருக்க போறாரான்ற கேள்வியும் சந்தேகமும் பலர் மத்தியிலையும் இருந்தது. பல சர்ச்சைகளுக்கு மத்தியில் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படும் என்ற தீர்மானம் எடுக்கப்பட்டு இப்ப கிட்டத்தட்ட எல்லா ஏற்பாடுகளும் பூர்த்தியாகி இருக்கு. தபால் மூலமான வாக்களிப்பும் முடிவுக்கு வந்திருக்கு. இன்னும் சில நாட்கள் தான் இருக்கு. குறிப்பா எட்டு நாட்கள் இருக்கு. அடுத்த கிழமையில இலங்கையினுடைய ஒன்பதாவது நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி யாரு, அடுத்த அஞ்சு வருஷங்களுக்கு இலங்கையை ஆளப்போற அந்த அரசியல்வாதி யார் என்ற கேள்விக்கான பதில் எல்லாருக்குமே கிடைக்கும். பெரும்பாலும் எல்லாரும் ஒரு முடிவுக்கு வந்திருப்பீங்கன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இன்னும் ஒரு கிழமை மட்டும் எஞ்சி இருக்கிற நிலையில அரசாங்கம் இப்பவும் கூட சில தீர்மானங்களை தொடர்ச்சியாக அறிவிச்சு வருது. அதுலயும் குறிப்பா ரெண்டு மிக முக்கியமான அறிவிப்புகள் இன்றைக்கு அரசாங்கத்தால் வெளியிடப்பட்டிருந்தது. இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமான பேசுபொருளாக இருக்கிற விஷயம்தான் ஐஎம்எஃப், சர்வதேச நாணய நிதியத்தினுடைய கடன் திட்டம் என்றது. எல்லா வேட்பாளர்களாலையும் அரசியல் மேடைகளில் அதிகம் பேசப்படுற ஒரு விஷயம். தேர்தல் கொள்கைகள்லையும் இது சம்பந்தமான ஏராளமான வாக்குறுதிகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ ஐஎம்எஃபினுடைய நிலைப்பாடு என்னென்ற கேள்விக்கான பதிலும் மிக முக்கியமானது. ஐஎம்எஃப் தங்களுடைய நிலைப்பாட்டை இன்றைக்கு வெளிப்படுத்தி இருக்கு. இதே நேரம் தேர்தல்கள் ஆணைக்குழு சில மிக முக்கியமான அறிவிப்புகளை பொதுமக்களுக்கும் வேட்பாளர்களுக்கும் ஊடகங்களுக்கும் கூட வெளியிட்டிருக்கு. பாதுகாப்பு சம்பந்தமான சில ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. ஒட்டுமொத்தமா இலங்கையினுடைய தேர்தல் களம் பற்றின தகவல்களை இன்னும் கொஞ்சம் விளக்கமா பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே ஏராளமான கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியிடப்பட்டிருந்தது. இதை தவிர ஜோதிடர்கள் கூட சில தீர்மானங்களை வந்து முடிவுகளை வந்து இப்ப யூடியூப் காணொலிகளை வெளியிட்டு வரதை பார்க்க முடியுது. சில காணொலிகள் வைரல் ஆகி இருக்கு. தேர்தல்கள் ஆணைக்குழு இந்த மாதிரியான நபர்கள்ட்ட மிக முக்கியமான ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்கு. இந்த மாதிரியான கருத்து கணிப்புகள் வெளியிடப்படக்கூடாது. ஜோதிடர்கள் தங்களுடைய நிலைப்பாடுகளை தங்களுக்குள்ளேயே வச்சுக்கொள்ள முடியும். மக்கள் மத்தியில் ஒரு கருத்தை திணிக்கிற மாதிரியான செயற்பாட்டில் ஈடுபடக்கூடாது என்ற கோரிக்கையும் அறிவுறுத்தலும் தேர்தல்கள் ஆணைக்குழுவால வெளியிடப்பட்டிருக்கிறத பார்க்க முடியுது. இதை தவிர வன்முறை சம்பவங்கள், முறைப்பாடுகள் என்று சொல்லி பார்க்கிற நேரத்தில் இதுக்கு முதல்ல நடந்த தேர்தல்களோட ஒப்பிடுற சந்தர்ப்பத்தில் இந்த தேர்தலில் வந்து பெரும்பாலும் வன்முறை சம்பவங்கள் பதிவாகல. ஒரு சம்பவம் சம்பந்தமா பல முறைப்பாடுகள் பதிவாகி இருக்கு. வேற பாரிய அளவான வன்முறை சம்பவங்கள் இதுவரைக்கும் பதிவாகல. இது ஒரு விதமான அரசியல் கலாசார மாற்றம் என்ற விஷயத்தை தேர்தல்கள் ஆணைக்குழு சொல்லியிருக்கு. வேட்பாளர்களோ இல்லாட்டி வாக்காளர்களோ வாக்குச்சாவடிகளுக்கு போற சந்தர்ப்பத்தில் வந்து இதுக்கு முதல்ல தொலைபேசியை கொண்டு போறதுக்கு தடை விதிக்கப்படலை என்று சொல்லி சொல்லப்படுது. இந்த தடவை வாக்குச்சாவடிகளுக்கு போற சந்தர்ப்பத்தில் அது யாரா இருந்தாலும், வேட்பாளராக இருக்கலாம், ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுற ஒரு நபராக இருக்கலாம், இல்லாட்டி சாதாரண வாக்காளர்களாக இருக்கலாம், யாரா இருந்தாலும் கூட கையடக்க தொலைபேசிகளை வாக்குச்சாவடிகளுக்கு கொண்டு போக முடியாது என்ற மிக முக்கியமான ஒரு தீர்மானம் தேர்தல்கள் ஆணைக்குழுவால் அறிவி அறிவிக்கப்பட்டிருக்கு. இதுக்கான காரணம் என்னன்னு சொன்னா, ஏற்கனவே தபால் மூலமான வாக்களிப்பு நடந்த சந்தர்ப்பத்தில் சிலர் அந்த பேலட் பேப்பரை வந்து போட்டோ எடுத்து சோசியல் மீடியால பகிர்ந்திருந்தாங்க, சிலர் கைது செய்யப்பட்டிருந்தாங்க. இந்த மாதிரியான சம்பவங்களை தவிர்க்கிறதுக்காக வாக்குச்சாவடிகளுக்கு கையடக்க தொலைபேசிகளை கொண்டு போறதுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கு. இது மிக முக்கியமான ஒரு அறிவிப்பா பார்க்க முடியும். அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னா, வேட்பாளர்கள் வாக்குச்சாவடிகளுக்கு போற சந்தர்ப்பத்தில் அவங்கள புகைப்படம் எடுக்கிறதுக்கு, வீடியோ எடுக்கிறதுக்கு அனுமதி இருக்கு. அதுக்கு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. அப்படி எடுக்கப்படுற புகைப்படங்களோ இல்லாட்டி காணொளிகளோ ஊடகங்கள்ல நாலு மணி வரைக்கும், அதாவது இருபத்தி ஓராம் திகதி நாலு மணி வரைக்கும் அதை வெளியிடக்கூடாது என்ற அறிவிப்பும் தேர்தல்கள் ஆணைக்குழுவால வெளியிடப்பட்டிருக்கு. இது வழக்கமா பின்பற்றப்படுற ஒரு நடைமுறை. இது திரும்பவும் ஞாபகப்படுத்தப்பட்டிருக்கு. குறிப்பா தேர்தல்கள் ஆணைக்குழுவினுடைய பிரதிநிதிகளுக்கும் ஊடக நிறுவனங்களினுடைய முக்கியஸ்தர்களுக்கும் இடையில் ஒரு சந்திப்பு கலந்துரையாடல் நடத்தப்பட்டிருந்தது. இந்த சந்திப்புல மிக முக்கியமான தீர்மானங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கு. சில ஊடக நிறுவனங்கள் ஏற்கனவே கொடுக்கப்பட்டிருக்கிற நிபந்தனைகளை மீறி செயற்படுறாங்க. தேர்தல் விதிகளை மீறுற மாதிரியான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுது. இந்த மாதிரி தொடர்ச்சியா தேர்தல் விதிகள் ஊடகங்களால மீறப்படுமா இருந்தா அந்த ஊடகங்களுக்கு தேர்தல் முடிவுகள் அறிவிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்காது, தேர்தல் முடிவுகள் கொடுக்கப்படாது என்ற ஒரு எச்சரிக்கையும் கூட தேர்தல்கள் ஆணைக்குழுவால வெளியிடப்பட்டிருக்கு. குறிப்பா ஊடகங்களுக்கு இந்த தேர்தல் முடிவுகள் கொடுக்கப்பட்டதுக்கு ஒரு லிங்க் பயன்படுத்தப்படும். அது இந்த தடவை கொடுக்கப்படாமல் இருக்கிறதுக்கான சூழல் கூட உருவாக முடியும் என்ற எச்சரிக்கையை தேர்தல்கள் ஆணைக்குழு வெளியிட்டிருக்கிறத பார்க்க முடியுது. அஞ்சு ஊடக நிறுவனங்களினுடைய சர்ச்சைக்குரிய அஞ்சு ஊடக நிறுவனங்களினுடைய முக்கியஸ்தர்கள் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு கூப்பிடப்பட்டு எச்சரிக்கப்பட்டிருக்கிறாங்க என்ற தகவலும் கூட வெளியாகி இருக்கு. இதை தவிர போலீஸ் உயரதிகாரிகளுக்கும் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கும் இடையில இன்னும் ஒரு சந்திப்பும் பேச்சுவார்த்தையும் நடத்தப்பட்டிருந்தது. ஜனாதிபதி தேர்தலுக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் சம்பந்தமா சில தீர்மானங்கள் எடுக்கப்பட்டிருக்கு. போலீஸுக்கு மேலதிகமா எஸ்டிஎஃப் விசேட அதிரடிப்படையை களத்தில் இறக்கிறதுக்கும் தீர்மானிக்கப்பட்டிருக்கு. தேர்தல் நடக்கிற நாள்ல தேர்தல்கள் ஆணைக்குழுவினுடைய வளாகம் வந்து அதி உயர் பாதுகாப்பு வலயமா பிரகடனப்படுத்தப்படும் என்ற ஒரு தீர்மானமும் இந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. இதை தவிர தே தேவை ஏற்படுற பட்சத்துல வந்து முப்படையையும் களத்தில் இறக்கிறதுக்கும் தீர்மானிக்கப்பட்டிருக்கு. சில பிரதேசங்கள் வந்து அபாயத்துக்குரிய பிரதேசங்கள், வன்முறை சம்பவங்கள் பதிவாகலாம் என்று சொல்லி அடையாளம் காணப்பட்டிருக்கு. இந்த மாதிரியான இடங்களுக்கு மேலதிகமான பாதுகாப்பு கொடுக்கறதுக்கும் இந்த கூட்டத்தில் ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கு. ஒட்டுமொத்தமா ஐம்பத்தி நாலாயிரத்துக்கும் அதிகமான பாதுகாப்பு தரப்பு இந்த தேர்தல் பாதுகாப்பு நடவடிக்கையில் ஈடுபடுத்தப்பட இருக்கிறதாவும் இந்த கூட்டத்தில் வந்து தீர்மானிக்கப்பட்டிருந்தது. அடுத்த மிக முக்கியமான விஷயம்தான் ஐஎம்எஃபினுடைய நிபந்தனை சம்பந்தமானது. ஐஎம்எஃப் கடன் திட்டம் இப்ப தொடர்ச்சியாவே இலங்கைக்கு கிடைச்சி கொண்டிருக்கு. இதனுடைய அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை அக்டோபர் நடுப்பகுதியில நடத்தப்படலாம் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுது. இந்த தேர்தல் முடிஞ்சதுக்கு பிறகு மூன்றாம் கட்ட மீளாய்வு நடத்தப்படும். இந்த மூன்றாம் கட்ட மீளாய்வுக்கு பிறகு கிட்டத்தட்ட மூன்று பில்லியன் அமெரிக்க டாலர் கடன் உதவி இலங்கைக்கு ஐஎம்எஃப் இருந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
பெரும்பாலும் எல்லா வேட்பாளர்களும் சொல்ற கதைக்கிற விஷயம்தான் ஐஎம்எஃப்னுடைய இந்த கடன் திட்டம் சம்பந்தமான சில நிபந்தனைகளை வந்து நாங்கள் மாற்றி அமைப்போம், நாங்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு திருத்துவோம்ன்றது. அது எல்லா வேட்பாளர்களும் ஐக்கிய மக்கள் சக்தியா இருக்கலாம், இல்லாட்டி ஜேவிபி தேசிய மக்கள் சக்தியா இருக்கலாம், அனுரகுமார திசாநாயக்க, சஜித் பிரேமதாச எல்லாருமே சொல்லியிருக்கிற விஷயம், நாங்கள் ஆட்சிக்கு வர்ற பட்சத்தில் இந்த ஐஎம்எஃபினுடைய கடன் திட்டம் சம்பந்தமான நிபந்தனைகள் மாற்றப்படும், அதுல சில திருத்தங்கள் செய்யப்படும் என்றது. இதுக்கான வாய்ப்பு இருக்கா என்ற கேள்வி ஐஎம்எஃப் கேட்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் அதுக்கு மறைமுகமான ஒரு ஒரு பதில் சொல்லப்பட்டிருக்கு. இலங்கையினுடைய ஜனாதிபதியை தெரிவு செய்யறதுக்கான அதிகாரம் மக்களுக்கு தான் இருக்கு. மக்கள் தெரிவு செய்யற ஜனாதிபதியோட ஒரு புது அரசாங்கத்தோட தொடர்ச்சியா முன்னோக்கி பயணிக்கிறதுக்கு நாங்க தயாரா இருக்கிறோம் என்ற விஷயத்தை வந்து ஐஎம்எஃப் இன்றைக்கு தெளிவுபடுத்தி இருக்கு. அதுலயும் குறிப்பா இதுல மாற்றங்கள் செய்யப்படுமான்னு சொல்லி கேட்கப்பட்ட கேள்விக்கு ஒரு தெளிவான பதிலை ஐஎம்எஃப் இதுவரைக்கும் சொல்லல. ஆனா ஏற்கனவே சில முன்னேற்றங்கள் கிடைச்சிருக்கு இலங்கைக்கு. ஆனா இலங்கையினுடைய மோசமான நிலையிலிருந்து, பொருளாதார நிலையிலிருந்து இலங்கை இதுவரைக்கும் முழுமையா மீட்சி பெறல என்ற விஷயத்தையும் ஐஎம்எஃபினுடைய பிரதிநிதி இன்றைக்கு ஞாபகப்படுத்தி இருக்கிறத பார்க்க முடியுது. ஆனாலும் கூட ஒரு புது அரசாங்கத்தோட தொடர்ச்சியா முன்னோக்கி பயணிக்கிறதுக்கு தாங்க தயாரா இருக்கிறதா ஐஎம்எஃபினுடைய பிரதிநிதியால இன்றைக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. என்ன நடக்கும் என்றதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டியிருக்கு. ஐஎம்எஃப் சில நிபந்தனைகள் இதுவரைக்கும் நிறைவேற்றப்படலை என்று சொல்லியும் சொல்லப்படுது. இப்ப புது ஆட்சி ஏற்படுத்தப்படுற பட்சத்துல அது எப்படியான தாக்கத்தை இதுல செலுத்தும்ன்றதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டியிருக்கு. குறிப்பா அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் சஜித் ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இடையில ஒரு மிகப்பெரிய கருத்து மோதல் வந்து சில நாட்களாகவே நடந்து வர்றது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. ஆஹ் ஒரு பேச்சுவார்த்தைக்கு இல்லாட்டி ஒரு நேரடியான விவாதத்துக்கு அனுரகுமார திசாநாயக்க ரணில் விக்ரமசிங்கவுக்கு அழைப்பு விடுத்திருந்தார். ரணில் விக்ரமசிங்க அதுக்கு சொன்ன விஷயம்தான், என்னோட மட்டும் பேச்சுவார்த்தையில் ஈடுபடுறதுக்கு பதிலாக ஐஎம்எஃபினுடைய பிரதிநிதியையும் நாங்கள் அழைக்க முடியும். ஐஎம்எஃப் அது மாதிரி அனுரகுமார திசாநாயக்க, ரணில் விக்ரமசிங்க இந்த மூன்று தரப்புக்கும் இடையில ஒரு விவாதத்தை நடத்த முடியும் என்ற மாதிரியான கருத்தை வந்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சில நாட்களுக்கு முதல்ல சொல்லியிருந்தாரு. இது வந்து மக்களை திசை திருப்புற மாதிரியான ஒரு கருத்து என்ற விமர்சனத்தை அனுரகுமார திசாநாயக்க முன் வச்சிருக்கிறாரு. ஐஎம்எஃப் இந்த தேர்தலில் போட்டியிடல, இந்த தேர்தலில் போட்டியிடுற நபர் ரணில் விக்ரமசிங்க தான், அவரோட தான் நான் விவாதிக்க வேண்டியிருக்கு. எந்த தொலைக்காட்சியா இருந்தாலும் ஒரு பிரபலமான தொலைக்காட்சியில நேரடியான விவாதத்துக்கு தான் தயார் என்ற விஷயத்தையும் அனுரகுமார திசாநாயக்க திரும்பவும் ஞாபகப்படுத்தி இருக்கிறாரு. இன்னும் சில நாட்கள் தான் தேர்தலுக்கு இருக்கு. இந்த விவாதம் நடத்தப்படுறதுக்கான வாய்ப்பு எப்படியுமே கிடையாது. அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியா தெரிவு செய்யப்பட்ட நாடு மிக மோசமான நிலைக்கு செல்லும் என்ற விமர்சனம், குற்றச்சாட்டு தொடர்ச்சியா முன்வைக்கப்பட்டு வருது. ரணில் விக்ரமசிங்கவும் கூட அந்த குற்றச்சாட்டை முன் வச்சிருந்தாரு. இதுக்கு அனுரகுமார திசாநாயக்க சொல்லியிருக்கிற பதில் என்னன்னு சொன்னா, நாடு ஏற்கனவே மோசமான நிலையில தான் இருக்கு. எழுபத்தி ஆறு வருஷங்களா பின்பற்றப்பட்டு வந்த மோசமான கொள்கை தான் இந்த மாதிரியான பாதகமான விளைவுகள் ஏற்படுத்தி இருக்கிறதுக்கான காரணம். எங்களுடைய ஆட்சியில வந்து ஒரு மிக முக்கியமான புரட்சிகரமான மாற்றங்கள் ஏற்படுத்தப்படும் என்ற வாக்குறுதி திரும்பவும் அவரால் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் சோசியல் மீடியாவில் வந்து அவர் மேலேயும் கடுமையான விமர்சனங்கள் தொடர்ச்சியாக முன்வைக்கப்படுறதையும் பார்க்க முடியுது. என்ன நடக்கும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதே நேரம் அரசாங்கம் இன்றைக்கு மிக முக்கியமான ரெண்டு தீர்மானங்களை அறிவிச்சிருந்தது. வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரியால இந்த தீர்மானம் அறிவிக்கப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அடுத்த வருஷம் பிப்ரவரிக்குள்ள சகலவிதமான வாகனங்களினுடைய இறக்குமதிக்கும் அனுமதி கொடுக்கப்படும். வாகன இறக்குமதி கட்டுப்பாடு முற்றுமுழுதா வர வருஷம் பிப்ரவரி மாதத்துக்குள்ள நீக்கப்படும் என்ற அறிவிப்பை வந்து வெளியுறவு அமைச்சர் அலி சப்ரி இன்னைக்கு வெளியிட்டிருக்கிறாரு. இலங்கை முன்னேற்றமான ஒரு பாதையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கு. வெளிநாட்டு கையிருப்பு அதிகரிச்சிருக்கு. இதை தவிர மக்களினுடைய வாழ்க்கையை வந்து வளம நிலைக்கு, சாதகமான நிலைக்கு கொண்டு வர்றதுக்காகவும் மக்களோட தேவையை பூர்த்தி செய்யறதுக்காகவும் இந்த மாதிரியான ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கு. அமைச்சரவை அமைச்சர்கள் இந்த தீர்மானத்தை எடுத்திருக்கிறாங்க என்ற விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. இது ஒட்டுமொத்தமா அமைச்சரவையினுடைய தீர்மானமா இல்லாட்டி சில அமைச்சர்களுடைய தீர்மானமா என்றது தெரியாது. ஆனாலும் கூட வார வருஷம் பிப்ரவரி மாதத்துக்குள்ள வாகன இறக்குமதிக்கான தடை நீக்கப்பட்டிருக்கிற அறிவிப்பு இன்றைக்கு வெளியாகி இருக்கு. இந்த விஷயம் ஏற்கனவே ஐஎம்எஃபினுடைய உடன்படிக்கையிலையும் சொல்லப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வாகன இறக்குமதிக்கான தடை நீக்கப்படும் என்றது. ஆனா இந்த வருஷம் ஜூன் மாதத்துக்குள்ள அந்த தடை எப்படி நீக்கப்படும், அதுக்கான திட்டம் என்னன்னு சொல்லி இலங்கை அரசாங்கம் ஒரு வரைவை சமர்ப்பிக்க வேண்டியிருக்கு என்ற நிபந்தனையை ஐஎம்எஃப் சமர்ப்பிச்சிருந்தது, ஐஎம்எஃப் முன் வச்சிருந்தது. ஆனா அந்த வரைவு இதுவரைக்கும் இலங்கை அரசாங்கத்தால சமர்ப்பிக்கப்பட்டதா இல்லையான்றது தெரியாது. ஆனாலும் கூட அரசாங்கத்தினுடைய இந்த அறிவிப்பு வெளியாகி இருக்கு. அடுத்த விஷயம், திருடப்பட்ட சொத்துக்களை மீட்கிறதுக்கான சட்டம் இன்றைக்கு வர்த்தமானியில வெளியிடப்பட்டிருக்கு. இந்த சட்டத்துக்கு அமைய திருடப்பட்ட சொத்துக்களை பறிமுதல் செய்ய முடியும், மீட்க முடியும் என்ற விஷயம் பேசப்படுது. இந்த மாதிரி ரெண்டு மிக முக்கியமான தீர்மானங்கள் தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கிற சந்தர்ப்பத்தில், ஒரு கிழமை மட்டுமே இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் வெளியிடப்பட்டிருக்கிறதையும் பார்க்க முடியுது. இன்னும் சில நாட்கள் இருக்கு. அடுத்தடுத்த நாட்கள்ல இன்னும் சில தீர்மானங்கள் கூட அறிவிக்கப்பட முடியும். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில் இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.